படக்கதலை வச்சு படுத்தா என்னவா மூளை வளராம போயிடும் எனக்கு மூளை எக்கச்சக்கமா இருக்கு மண்டையை பத்தி அவ்வளவு புரிஞ்சு இல்ல பெண்டிக்க பொறியே இல்லையா முடியாது அப்பாவை கூப்பிடுவேன் அப்பா எப்போ யசவராஜு காப்பி ஓடு அட நீ வேற பாலை இல்ல வரல ஆமா பால் வந்தா மட்டும் கிளிகள் போட்டுவில அக்கா காலையில பனியார சாப்பிட்டது வாய் ஒரு மாதிரியா இருக்கு ஒரு வரட்டி போடு தம்பி தம்பி ஒரு கலர் நூல் கண்டு ஊசி கூடு என்ன தயக்கற காலங்காலத்துல கடமாரி வந்துட்டீங்களா

இந்த பாடிக்கு வேற எவன் தப்பான் அதை விடுங்க உங்க கடையில எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க என்னங்க விளையாடுறீங்க உங்களுக்கு நான் வேலை போட்டு தரறதா நீங்க பெரிய ஜோசியக்காரோட மாமன் ஜோசியர் இல்லங்க பண்ணையாருங்க பண்ணையர் மனார் தான உலச்சி சம்பாரிக்கும் இல்ல ஆமா வேற எங்கயாவது இதுக்கு முன்னால வேலை பாத்துக்கிங்களா ரெண்ட இடத்துல வேலை பாத்துக்கேன் முதல்ல ரைஸ் வேலை செஞ்சேன் முதலாளி முறையோட வேலை கத்து தரணும் நீ குளிச்சு போனாருங்க அதாங்க மொற இதுதான் பெல்ட் இதுதான் சுச்சி இந்த சுச்ச போட்டா மாவரைக்கும்னு சொன்னாரு நான் சுச்ச போட்டங்க

ஆ சின்னதா ஒருண்டியாக்குமே என்னது ஆ சீரேசுடு சீரேசுடு இந்த கரண்டியாலே சுட்டுடுவேன் பாட்டிகளா பாட்டிகளா பயсе எல்லாம் மறந்துட்டு பேசிறீங்களே அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வரையல அடமான வச்சப்போ என் கைய பிடிச்சிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம் பரமநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம் சாமி விஷயத்தியோ வேற எந்த விஷயத்தியோ நம்ம ரெண்டு பேரும் கூட வராதுன்னு சொன்னீங்களே சொல்லுச்சு இன்னைக்கு

புண்ணே புண்ணுன்னு சொல்லாம வேற இன்னா சொல்ல சொல்றே ஏண்டா இந்த ஆளுகிட்டயா சொல்ற இவங்க வாயில வசம்ப வச்சு தேய்ச்சாலும் வார்த்தை ஒழுங்கா வராத இந்த பாருமா இன்னைக்கு நம்ம வீட்ல எந்த சாமியை கும்பிடுறதுன்னு நீயே சொல்லு சொல்றேன் நல்லா கேட்டுக்கங்க காலையில கிருஷ்ணனுக்கு ஜெயந்தி ரவைக்கு மதுர வீரனுக்கு படையலு சரி சரி அம்மா சொன்ன மாதிரி காலையில உங்க சாமிக்கு ரவைக்கு எங்க சாமிக்கு அம்மா செய்யக்கடையில துணியை கொடுத்துருக்கேன் அளவு கொடுத்துட்டு வந்துறேன் வாதாயி அரே வட நாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பாலம் போடுது என் புண்ணுதான் பாலம் முதலாளி வேலை கொடுத்தீங்க ஜாக்கெட்டுக்கு காஜா எடுக்க வச்சுட்டீங்களே எந்த வேலையா இருந்தாலும் ஆரம்பிக்கணும் முதலாளி இந்த மிஷின்ல என்ன எப்போ கண்ணா மிஷினை பத்தி மாத்திரம் பேசாது நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வேலையை பாரு ஊசி கையில ஊசி அப்படிதான் ஏறும் முதலாளி கடை நான் இப்படி கூடாது முதலாளி நான் ஒரு தடவை பட்டத்துக்கு போயிருந்தேன் அங்க வேலை ஆளுக்கு உட்காந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா தட்டு துணிங்க அடுக்கி வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போகிறதுக்கு தனி ரூம் ஏ எதுக்கு ஆ அளவு தான் ஏய் நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள பொம்பளை ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா வாங்கம்மா ஆ ஏய் அளவெடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தியே இந்த பாட்டி கேடு முதலாளி நீங்க அளவு எண்டி ஐட்டங்களா எடத்தல்லாதீங்க பாட்டிமா உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும் பையன் ஒரு மாதிரி ஆக்கா என்னை இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ ஓ சரி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் நீ எங்கயாவது பக்கத்துலயே குட்டிக்க ஏன்னா சாப்பாடு வந்துருச்சே வந்துருச்சா எங்க அந்த பாருங்க

பிள்ளையார் கோயில இருந்து மூணாவது வீடு கரெக்ட் ஆமா நீ அத தெரிஞ்சு வச்சிருக்கற நான் இங்க அக்கா கிட்ட அப்பப்ப தனி வைக்கி என்ன சொன்னே அக்கா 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 தானே அப்பா பொளச்ச ஒரு நாளைக்கு கடை இருக்கறதே மறக்க போறாரு அப்புறம் நான் தான் முதலாளி என்னங்க பட்டி கேட்ட மிட்டாய் கடை பாக்குற மாதிரி பாக்குறீங்க மாடு பசு பாக்குற மாதிரி இல்ல

பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன் காத்தோட்டமா இருக்கும் இப்படி உக்கார்மா நீங்க எனக்கு எப்படி சரியான அளவு தெரியும் ரெடியாருங்க

கழுதைக்கு தெரியுமா கருவாட்டு வாசனை எனக்கு தெரியுங்க அப்ப இந்த கூடை கூட இருக்கு மனோ பாடா யார் வந்திருக்காங்க பாரு கருவாடு வந்திருக்கு என் பேரை சொல்லக்கூடாதா உங்க பேரு சரி கருவாடையா சொல்லுங்க கருவாடு வந்திருக்கு சீக்கிரமா வாடா மனோ எங்க என்னங்க பச்சையா கொண்டு வந்து குழம்பு வச்சு கொண்டு வந்துருக்கூடாது ஹலோ எப்படா வந்த வாட் அ பிளசன்ட் சர்பிரைஸ்

ஏன்னா அவனுக்கு வாசிக்க தெரியாது தொடக்கிறது மட்டும்தான் அவனோட வேலை மனசுக்குள்ள மைக்கேல் ஜாக்சன் தங்க சின்ன நினைப்பு மூஞ்சே பாரு இருந்தா தானே பாக்குறதுக்கு ஆமா நான் பாட்டுல பேசிக்கிட்டே இருக்கேன் நீ எதுக்கு வந்த சொல்லவில்லை நான் ஒரு ரெண்டு மூணு மாசம் இங்க தங்கி இருந்துட்டு போலான்னு வந்திருக்கேன் என்ன கொண்டு வந்த கருவாட குழம்பு வச்சுட்டு போயிடலாம் பாருங்க நீங்க ரொம்ப கேள்வியாவே பேசுறீங்க நான் ஒரு லட்சியத்தோட வந்திருக்கேன் அப்ப நாங்களே என்ன துணி வைக்க வந்தோம் இல்ல தோசை ஆம்லேட் போட வந்தோமா என்னங்க லட்சியா சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்கன்னு சொல்றேன் சொல்லுங்க சொல்லுங்க நான் ஒரு பொண்ண காதலிச்சு கல்யாணம் செஞ்சுக்கணும் இதுதல்லவா லட்சியம் இந்த லட்சியத்துக்காகத்தான் கருவாட்டு கூட வீட்டு இருந்து கிளம்பி வந்திருக்கீங்களா உங்க லட்சியத்தை கொஞ்சம் விளாவறியா சொல்லுங்க நான் ஒரு பொண்ணு முதல்ல கண்டுபிடிக்கணும் அப்புறம் அவளை காதலிக்கணும் கையை பிடிக்கணும் கல்யாணம் கட்டிக்கணும் இதுக்கு உங்க உதவியெல்லாம் எனக்கு தேவைப்படுது இதுதான் உங்க வாழ்க்கையோட முக்கிய லட்சியம்னா இவன் உயிரை பறி கொடுத்தாலும் உங்க லட்சியத்தை நான் நிறைவேற்றி யோ

ஒரு வழி சொல்லாதீங்க எனக்கு தெரிஞ்சு திருவள்ளிக்காத்தர் அவருக்கு அந்த போட்டோவை மைய போட்டு படிச்சு கண்டுபிடிச்சிருவார் உடனே கிடைச்சிடலாம் இந்த போட்டோ அப்படியே எடுத்துட்டு போய் வைத்தீஸ்வரன் கோயிலில் நாடி படிக்கிறவங்க இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கா ஏதா இருக்காங்க அக்கு வேற ஆணி வேற பிச்சு பிச்சு வச்சிருவாண்டா அதெல்லாம் வேணாண்டா இந்த போட்டோவை கம்ப்யூட்டர் சென்டர்ல கொடுத்தோம்னா அப்படியே இந்த பொண்ணு இப்ப எப்படி இருக்கு பெருசு பண்ணி காட்டிடுவான் ஐ ஆரம்பிச்சுட்டு பாத்தியா நீ ஐ திங் ரொம்ப பண்ணி தாண்டா தலையில இருக்கிற முடியெல்லாம் முள்ள மணி மாதிரி நாட்டிட்டு நிக்குது ஐ திங்க் அவரே பண்ணிட்டு நீ போடா ஏன் ஊதா

இந்த புண்ணு பிள்ளைங்களுக்கு முன்ன பிரானேம் போச்சுன்னு சொன்ன பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி காணாம போச்சு கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்க ஒரு மயிறு கோ பாத்தியா இந்தாள் திக்குன்னு கோவிச்சிட்டியா இந்த ஆள் வயசு என்ன மயிலு கேக்குறான் ஹலோ என்ன கெட்ட வார்த்தைல பேசுறேன் சார் நீங்க முடியை தானே அப்படி சொன்னீங்க எஸ் எஸ் பாத்தியா ஒரு முடி கொடுங்க அந்த முடி காண நான் கண்டுபிடிச்சு குடுக்குறேங்க ரா அப்படி அவ்வளவு பெரிய தில்லா அலங்கடியா நீ திலங்கடியா ஒண்ணும் வரலாம் கொஞ்சம் காட்டுக்கலேன் ஓகே பாரு எப்படி இருக்கு

கட்டி கத்த போறானா வெளிய வந்து பாரடி என்ன ரோல் தனத்தை பாடின்ற அந்த கொஞ்சம் கிளி நம்ம வழி ஒரு நாட்டம் பொண்ணு வாழ்ந்த அஞ்சு நிமிஷமாவது அவளோட வாழ்ந்து செத்து போயிருந்தா அதான் வாழ்க்கை

பிடை கொடுங்கள் நான் வெற்றியோடு திரும்புகிறேன் சின்ராசு நீ எங்க பா போவ எங்க இல்லாம போவ நீ மனசுக்கு பத்து வச்சிருக்க ராட்சசனுக்கு பத்து வச்சிருக்க நந்த பாலன் கருணை புலிவான் ஆனந்த பாலன் கருணை வணக்கம் நான் உன்ட்ட கேட்டனா ஒரு மரியாதைக்காக மரியாதை மனசுக்குள்ள இருக்கட்டும் வணக்கம் போடுவீங்க மனசுக்குள்ள வழுக்கத்தலையா பூச்சிணி தலையான்னு சொல்லுவீங்க ஆமா என்ன விஷயமா இங்க வந்த நீங்க புதுசா ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறதா சொன்னாங்க எங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கலாம்னு வந்தேன் ஆஹ் பக்கத்து வீட்டுல போய் சுத்தியில் வாங்கிட்டு வா சரிங்க அங்க சுத்தியிலும் இல்லைன்ட்டாங்க அங்கே இல்லைன்னுடா ஏற்றி விட்டு வாங்க வேண்டிய நின்றா சரிங்க

சுத்தில வீட்டுக்குள்ள வச்சுட்டு என்ன வீடு வீடு அலைய வச்ச இனிமே உங்ககிட்ட வேலைக்கு சேர்ந்தா என்ன என்ன ரேஞ்சில் அலை விடுவே சுத்த இந்த பாத் ஒக்காந்து ஒரே இடத்துல வேலை செய்யற மாதிரி வேலை ஏதாவது இருந்தா குடு செய்யற இல்லன்னா சுத்தியில் நீங்க போய் எடுத்துக்க ஒரே இடம் ஆமா அப்படின்னா நம்ம நாட்டுல ரெண்டே ரெண்டு இரண்டா எந்தெந்த இடங்க ஒன்னு பழனி இன்னொன்னு திருப்பதி அங்க என்ன வேலைங்க எங்க அப்ப பொல்லாதவன் வயர்லஸ் மூலமா எல்லார்கிட்டையும் சொல்லிருக்கான் இனிமே உள்ளூர்ல வேலையே கேக்குறது இல்ல வெளியூர்ல போய் தான் வேலை செய்யறது வரண்டா தர்பூசி தலையா அந்த குட்டியில வந்த பணம் வயதும் நகை நட்டு இருக்குடா இருக்கடா அது போனா போட்டோம் புரிய விரட்டிக்கிட்டு வருது இருக்கிறது கப்பத்து ஐயா ஐயா நான் தீடு இல்லைங்க நான் வெளியூர் காரேன் நாலு பேர் பெட்டி எடுத்துட்டு இருந்தாங்க ஓடுறாங்க ஐயா ஏமாந்துட்டானு ஐயோ சாதி அவனு கிட்ட ஏ அப்பா என்ன என்ன சொன்ன நான் இதுக்கு கூட லாயக் இல்லையா இப்ப இந்த பெட்டிக்குள்ள தங்கம் வயிறு எவ்வளவு இருக்குன்னே தெரியாது உன் வீட்டுக்கு இல்லையே ஒரு வீடு கட்டி அந்த நாட்டாம பொண்ணோட அஞ்சு நிமிஷமாவது வாழ்க்கை நடத்தல என் பேரு இல்ல

திருச்சி மரோட பார்த்ததுலே யாருங்க நானும்

யோ அயோ அத்துக்கள் ஓடியாங்க அய்யோ அயோய் தெரியாது யாருன்னு தெரியுது ஐயா இங்கயோ பார்த்த மாதிரி இருக்கு

நீ உள்ளூர்கார அதனால இந்த பட்டு சட்டை பட்டு வேட்டி செயின் மோதரம் இதெல்லாம் என்கிட்ட கட்டி கொடு கொண்டு ஓடவா என்னடா குதிரை முத்து உன்னை நான் ஏமாத்திட்டு இந்த ஊரை விட்டு ஓடிட முடியுமா நீ ஹோட்டல்ல இருந்து கறி வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் ஆட்டோ அடிச்சு திருட்டான்னு சொன்னவ நீ சரியான போனக்கார நீ சரியான அறிவாளி போட்டுக்கங்க பஞ்சாயத்து முடிஞ்ச உடனே பத்திரமா என்கிட்ட கழட்டி கொடுத்துடணும் அப்பவே கழட்டி ரெண்டாயிரம் ரூபாய் உடனே கொடுத்துருந்தான் இந்த வேட்டி அவரு ஐயோ சட்டி போடல நீ எப்படா சட்டி போட்ட அவர நான் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் ஒத்துக்க மாட்டேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு இங்க பாருங்க பிரண்ட் பேசாதீங்க எனக்கு பிடிக்காது டேய் நான் ஒன்னு பிரண்ட் எல்லாம் பேசறடா நேரா நின்னுட்டு தான் பேசுறேன் நான் அடிச்சு சாப்பிட்டது ஏன் ஆடு நீங்க தான ரூபா தான ஒத்துக்கிட்டீங்க இது என்னைய அது பம்பா இருக்கு ஏன் ஆட்டு அடிச்சு நான் சாப்பிட்டதுக்கு இவர்க்கே 2000 ரூபா கொடுக்கிறது அவங்க கிட்ட பேசாதீங்க எதர்னால நேர் நேரா பேசுங்க அட மடையா கண்ணன பொடவிலியா இருக்கு நேருக்கு நேரா தான நின்னு பேசுறேன் நான் என்ன கோணைய வந்து பேசுறேன் ஐயோ தலைவரே ஆடு யாரு போடு நிறுத்துங்க